அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனினுடைய வாழ்வில் அந்த மனிதன் கஷ்டத்தில் இருக்கும்போது அவனுக்கு உதவிகரம் நீட்டிய துஆவை உடனடியாக கபூலாக்கிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, ஜுமாவுடைய பரக்கத் பொருந்திய நாளில் நாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஜுமாவுடைய நாளில் நம்முடைய துஆக்களை அங்கீகரித்து தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த பலம் வாய்ந்த ஒரு திக்ர் இது. ஒரு மனிதனினுடைய வாழ்வில் அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்திய ஒரு திக்ராக இருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒரு மனிதர் என்னுடைய மஹல்லாவுக்கு வர்றாரு, வந்து இது போன்று கேட்குறாரு, ஹஸ்ரத், நாங்கள் எவ்வளோதான் அல்லாட்ட நிறைய கேட்குறோம், நிறைய தொழுகிறோம், இன்னும் நிறைய நபர்கள்ட்ட துவா செய்ய சொல்லி சொல்கிறோம், ஆனால் ஒரு தேவை, அந்த தேவை எனக்கு நீண்ட நாளாகவே நிறைவேறாமலே இருக்க ஹஜரத்துங்க. அல்லாஹ் நினச்சா நிறைவேற்றிடலாம், ஆனால் எனக்கு நிறைவேறாமலேயே இருக்குது. ஏதாவது ஒரு எப்படி கேட்பது அப்படிங்கிற எந்த ஒரு முறையாவது சொல்லுங்கள், இந்த முறையில் கேட்டால் வச்சும் அல்லாஹ் துவாவை கபூலாக்குவானா அப்படின்னு சொல்லி ஏதாவது முறையாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்குறாரு. கேட்கும் பொழுது நான் ஒரு அவசரத்தில் இருந்தனால, ஒரு வேலைகளில் இருந்தனால யதார்த்தமாக எதர்ச்சியாக இந்தங்க இந்த ஒரு திக்கரை ஓதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை அனுப்பிவிட்றேன். இந்த திக்கரை நானும் என்னுடைய வாழ்வில் ஓதுனது கிடையாது, நான் வேறு யார்கிட்டையும் சொன்னதும் கிடையாது. அன்றைக்கு ஒரு நாள் அவர்கிட்ட யதார்த்தமாக இந்த திக்கரை ஓதுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஃபோட்டோவை நான் அனுப்பிவிட்றேன். அந்த மனிதர் ஒரு 2 நாளில் அல்லாஹ்வுடைய கிருபையால் வல்லாஹி நடந்த நிகழ்வு, அந்த மனிதர் நம்ம இடத்துல வர்றாரு. ஹஸ்ரத், நீங்கள் சொன்னது போன்றே நான் திக்கரை ஓதுனேன், 2 நாளில் எனக்கு பலன் கொடுத்துருச்சு ஹஜரத்துங்க. அல்லாஹ் கரத்தை எனக்கு நீட்டிட்டான், அல்லாஹ் என்னுடைய துவாவை அங்கீகரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு நம்மள்கிட்ட சொல்கிறார். அப்போ தான் நானே அந்த ஒரு திக்கரை ஓதுவதற்கு தொடங்கினேன். அதன் காரணமாக அல்லாஹினுடைய கிருபையால் இன்ஷா அல்லாஹ் பலனடைவேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கேன். நீங்களும் உங்களினுடைய வாழ்க்கையில் துவா கேட்டு அந்த துவா அங்கீகரிக்கப்படலை அப்படின்னு கவலையாக இருக்கிறீங்க, என்ன செஞ்சால் அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கிடுவான் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கீங்க, ஒரு ஆதரவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த மனிதனினுடைய வாழ்வில் அவனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது போன்று உங்களினுடைய வாழ்விலும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை கபூலாக்கி உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அருதி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இரண்டாவது, அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபி நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம் என்ற இந்த இரண்டு திக்ரையும் 100 100 முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. நிச்சயமாக நீங்களே என்னுடைய கமெண்டில் நீங்கள் சொல்லுவீங்க, ஹஸ்ரத் நீங்கள் சொன்னது போன்ற எங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாம் அனைவரும் இந்த ஒரு இரண்டு திக்கரையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்தின் துவா கேட்போம். நம் அனைவரினுடைய துவாக்களையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.